தற்போதைய அண்மை செய்தி. Chennai எண்ணூரில் இரண்டாம் உலகப் போரின் போது பயன்படுத்தப்பட்ட வெடிகுண்டு கண்டெடுக்கப்பட்டிருப்பது பொதுமக்களிடையே பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். Chennai எண்ணூரில் இரண்டாம் உலகப் போரின் போது பயன்படுத்தப்பட்ட வெடிகுண்டு கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இது அந்த பகுதி பொதுமக்களிடையே பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. எண்ணூர் ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் வீடு கட்டுவதற்காக பள்ளம் தோண்டப்பட்ட போது வெடிகுண்டு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது. இதனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடையே இது பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு எமது செய்தியாளர் பார்த்திபன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பார்த்திபன், தற்போது எண்ணூர் பகுதியில் இரண்டாம் உலகப் போரின் போது பயன்படுத்தப்பட்ட வெடிகுண்டு கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அந்த பகுதியில் காவல்துறையினரோ மற்ற வெடிகுண்டு நிபுணர்களோ ஆய்வில் ஈடுபட்டு வருகிறார்களா? தற்போது அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த மாதிரியான பாதுகாப்பு எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றன? தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக வினோத், Chennai எண்ணூர் இருக்கக்கூடிய பகுதியில ஒரு பதற்றம் நிலவுகிறது. காரணம் என்னவென்றால், இரண்டாம் உலக போரில் ராக்கெட் வெடிகுண்டு எண்ணூர்ல கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம். இந்த சம்பவத்தால் அந்த பொதுமக்கள் வந்து ஒரு அச்சத்துடனே பதற்றத்துடனே காணப்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், Chennai எண்ணூர் காவல் எல்லைக்கு உட்பட்ட ராமகிருஷ்ணா நகர் பகுதியில வசித்து வருபவர் முஸ்தபா. இவர் இந்த பகுதியில இடம் வாங்கி வீடு கட்டுவதற்காக தளம் போட்டு கொண்டிருக்கும் போது அங்கு பள்ளம் தோண்டி இருக்கிறார். காம்பவுண்ட் சுவர் கட்டுவதற்காக பள்ளம் தோண்டி இருக்கிறார். அந்த பள்ளத்தை தோண்டும் பொழுது ஏதோ ஒரு சத்தம், வித்தியாசமான ஒரு சத்தம் வந்ததாகவும், இதை உடனே வந்து அது பள்ளத்தை தோண்டி பார்க்கும்போது ஏதோ மர்ம பொருள் இருப்பதாக தெரிந்து உடனடியாக எண்ணூர் போலீசாரிடம் தகவல் தெரிவித்தார். இந்த நிலையில Chennai எண்ணூர் காவல் ஆய்வாளர் சம்பவ இடத்திற்கு சென்று அந்த பள்ளத்தை தோண்டி உள்ளே எடுத்து பார்த்தபோது அதிர்ச்சியான தகவல் என்பது கிடைத்தது. அது அது அந்த பொருள் என்பது ராக்கெட் வெடிகுண்டு என்று சொல்கிறார்கள். அந்த ராக்கெட் வெடிகுண்டு வந்து இரண்டாம் உலகப் போர்ல பயன்படுத்தப்பட்டதா அல்லது முதல் உலகப் போர்ல பயன்படுத்தப்பட்டதா என்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. இந்த நிலையில அந்த உடனடியாக அந்த பள்ளத்தில் அந்த பக்கம் பொதுமக்கள் வராத வண்ணம் ஏற்படுத்தி அந்த பள்ளத்தில் ஆழப்படுத்தி மண் மூட்டைகள் வைத்து அந்த ராக்கெட் வெடிகுண்டுகளை பாதுகாப்புக்காக வைத்திருக்கிறார்கள். இதனால் வந்து சம்பவ இடத்திற்கு உடனடியாக வந்து வட்டாட்சியருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்துக்கு வந்த வட்டாட்சியர் மற்றும் அதன் தொடர்ந்து அங்க போலீசார், வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை செய்து அது எந்த தன்மையில் இருக்கிறது, அதாவது வெடிக்கிற தன்மையில் இருக்கிறதா அல்லது அது பயனற்றது கிடைக்கிறதா என்பதை சோதனை செய்து வருகிறார்கள். இதனால் அந்த பகுதியில் ஒரு பதட்டம் நிலவுகிறது. திடீரென அந்த பகுதியில வந்து இது போன்ற ஒரு பொருள் கிடைத்தது பெரும் ஒரு பதட்டத்தையும் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில எண்ணூர் காவல் ஆய்வாளர் சந்திரமோகன் அங்க இருக்கக்கூடிய குடியிருப்பு பொதுமக்களிடம் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார். யாரும் அச்சப்பட வேண்டாம், உடனடியாக இங்கிருந்து அந்த பொருள் வந்து அகற்றப்படும் என்று சொல்லிக்கிறார்கள். அப்படி என்றால் இன்னும் அது அந்த பகுதியில வேறு ஏதேனும் இருக்கிறதா என்று வெடிகுண்டு நிபுணர்கள் ரொம்ப மிகவும் வந்து சோதனையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் அந்த எண்ணூர் பகுதியில பெரும் ஒரு பதட்டத்தை நிலவுகிறது. போலீசார் வந்து விசாரணை மேற்கொண்டு வராங்க என்பது குறிப்பிடத்தக்கது. வினோத்.
இரண்டாம் உலகப் போரின் போது பயன்படுத்தப்பட்ட வெடிகுண்டு கண்டெடுக்கப்பட்டிருப்பது எண்ணூர் பகுதி மக்களிடையே பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அது தொடர்பான அண்மை தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி பார்த்திபன்.